வணக்கம். ஜனனி ஜென்ம சபிக்கீமாம் வத்தனிகள் சம்பந்தமாம் பதவி ஒரு புண்ணியனாம் லிக்கேரே ஜென்ம ஹரியோன் நம பகவதே காளி பத்ரகாளி ராரா அட்டம் வேலங்கொக்கம்பத்து சிவாயினே குருவாய் வருவாய் அருள்வாய் புகனே போற்றி. மீனராசிக்கு ராசிநாதனும் பத்துக்கு அதிபதியும் குரு, அவரே குரு. காலபுருஷ சக்கரத்தில் இது பன்னெண்டாவது ராசி. பன்னெண்டாவது ராசி இது வரைக்கும் குரு ஒரு வருஷமாக மூணு போய் மறைஞ்சுங்க. அந்த ராசிநாதன் மூணில் மறைஞ்சு எதுலேயும் ஒரு முன்னேற்றம் இல்லாமல், எதுலேயும் ஒரு தெளிவு இல்லாமல் ஏற்ற இறக்கமாகவே மீன ராசிக்காரர் இருந்துட்டு இருந்தாங்க. அதான் மீன் மீன் வந்து குட்டையில் விட்டால் மீனாக நீந்திட்டு இருந்தது. இப்போ கடலில் நீந்தக்கூடிய வாய்க்கு இந்த ஜாதகத்தில் குரு நாலுக்கு போயிட்டாருங்க. குரு நாலுக்கு போய் குரு நாலுக்கு போய் பவர்ஃபுல்லான அமைப்புக்கு வந்து ராசிநாதன் மறைஞ்சிருந்த ராசிநாதன் இப்போ நாலில் போய் சந்திரனுக்கு குருச்சந்திர யோகம்னு ஒரு யோகத்தோடு உட்காந்துருக்குறாங்க. நாலுக்கு போய் எட்டாம் இடம் சொல்லக்கூடிய துலா ராசி குரு பார்க்குதுங்க. ஆயுள் விருத்தி, திடகாத்திரம், நோய் நொடி இல்லாமல் எல்லா சிறப்பம்சத்தையும் இருக்கக்கூடிய வாய்ப்பு. அடுத்தது வந்து பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் சார்ந்த குரு பார்க்குதுங்க. பத்து இது வரைக்கும் மீனராசிக்காரருக்கு தொழில் ஒரு தெளிவு இல்லாமல், தொழிலே இல்லாத மீனராசிக்காரருக்கு தொழில் அமையும். அவியவி வயசு கேட்டுறா சின்ன வயசாக இருந்தால் படிப்பு நல்லா வரும். பெரிய இருந்தால் அந்த தொழில் ரீதியான அமைப்பு, குடும்பம், எஜுகேஷன் எல்லாம் ஒரு டாப்பை கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அடுத்தது என்னென்னா பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய அயன சயன சுகத்தை குரு பார்க்குதுங்க. அப்போ பன்னெண்டாம் இடம்ங்கிறது வெளியூர், வெளிநாடு, ஆன்மீக சுற்றுலா. இந்த ஜா மீனராசிக்காரருக்குலாம் இது வரைக்கும் போகாத கோயிலுக்கெல்லாம் போய் பெரிய வெற்றிகளெல்லாம் வாழ்க்கையில் ஒரு திருப்தி அடைவாங்க. நான் இந்த கோயிலுக்கு இத்தனை வருஷமாக போகவே முடியல, எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் இன்றைக்கி சர்வசாதாரணமாக போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இது வரைக்கும் வெளிநாடு போகாமல் இருந்தால் வெளிநாடு போகிறது, வெளியூர் போகாமல் இருந்தால் வெளியூர் போகிறது, தொழில் ரீதியாக வெளியூர் போகிறது, இந்த மாதிரி சிறப்பம்சங்களெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மீன ராசிக்கு நல்லபடி அமையும். ராசிநாதன் கெடாதனால சகல சௌபாக்கியம் அமையக்கூடிய மீனராசி நேயர்களாக இருக்கிறாங்க. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.